Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ வந்து பயங்கரமான ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னே எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைவர் 173 கண்டிப்பாக வந்து நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் பண்ணுவார். ஏன்னா தலைவரை பார்த்தீங்கன்னா இப்போ மீட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ பொறுத்தளவுக்கு நான் சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபோட்டோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ கிடையாது. மார்க் ஆண்டனியோட மிகப்பெரிய சக்ஸஸ்க்கு அப்புறமா நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா ஆதிக்க ரவிச்சந்திரனை கூப்பிட்டு ஒரு விஷ் பண்ணியிருந்தார். ஸோ அந்த டைமில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு ஒரு பயங்கரமான வைப் கண்டிப்பாக கிளம்புது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிவா அப்படின்ற ஒரு டேரக்டர் நம்ம விவேகம் படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் கொடுத்தாரு. அந்த ஃப்ளாப்புக்கு அப்புறமாவே சிவாவோட கரியரே முடிஞ்சு போச்சு. ஸோ இனி இந்த ஏகே சிவாவை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ விவேகம் படத்துக்கு எவ்வளோ நெகட்டிவ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்து படத்தை வந்து முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம சிவாவுக்கு வந்து ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட பழக்கமே அதுதான். எப்போவுமே வந்து யார் ஒருத்தன் கீழே இறங்குறானோ அவனை வந்து விடவே மாட்டார். அவர் வந்து எப்படி தூக்கி விடணும் அப்படின்றத நம்ம ஏகே நினைப்பார். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா விசுவாசம் அப்படி ஒரு படம் கொடுத்து ஒரு மெகா இண்டஸ்ட்ரியல் பிளாக் அடிச்சு ஒரு மெகா இண்டஸ்ட்ரியல் பிளாக் பஸ்டர் அடிச்சு அந்த படம். ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா நம்ம சிவாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வச்சு எடுக்கிற வாய்ப்பு கிடச்சி, அதே மாதிரி சூர்யா சார் வச்சு கங்குவா எடுக்கிற வாய்ப்பு கிடச்சி. ஸோ இந்த விஷயத்தில் இவர் சரியாக பயன்படுத்தினாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சிவா பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் கோட்டத்தை விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லணும். இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அதே மாதிரி நம்ம தலைவரை மீட் பண்ணவும் மீட் பண்ண ஃபோட்டோ வந்து லீக் ஆகவும் எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓ நம்ம ஏகே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கப்புறமா ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு இந்த படம் வந்து கிடச்சிருக்கு, மறுபடியும் தலைவர் 173 எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கைஸ் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும், அது வந்து நடக்காமல் இருக்காது. ஏன்னா குட் பேட் அக்லி கொடுத்த ஹிட் எப்படி அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்துருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு மிகப்பெரிய அளவு மார்க்கெட் இருக்குது. எல்லா டேரக்டர்ஸும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு படம் எடுக்க போகிறாங்க. அது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்குது. இன்னும் நிறைய படங்கள் பெரிய ஆக்டர்ஸ் கூட பெரிய டேரக்டர்ஸ் கூட பண்ணுவார் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். இன்னும் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணுவார், பெரிய பெரிய ஆக்டர்ஸை வச்சு பண்ணுவார். அதே மாதிரி பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் தேடி வருவாங்க. ஏன்னா குட் பேட் அக்லி அந்தளவுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ அடுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட படத்தை ஆதிக்கு தான் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு பிளானிங்கில் இருக்காரு நம்ம ஏகே அண்ட் ஆதிக்க ரவிச்சந்திரன் அப்படி சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோ ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.